வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எள்ளு ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா விவசாயிகள் வந்து எள்ளு பயிர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறையா பேர் வந்து நிறையா விதமான ரகங்கள் வந்து கேட்டுட்ருக்காங்க. என்னென்ன ரகங்கள் பயன்படுத்தலாம், எப்படிலாம் பயன்படுத்தலாம், அதே மாதிரி வந்து இப்போ தை மாசி பங்குனி இந்த பட்டங்களில் வந்து எள்ளு வந்து பயிர் பண்ணலாமா, அதுக்கு சூட்டபுளான ரகங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை பண்ண வயலாக இருக்கட்டும், அடுத்தது வந்து வேறு பயிரை அறுவடை பண்ணிட்டு அல்லது தரிசு நிலங்களில் வந்து இந்த பட்டத்தில் வந்து எள்ளு பயிர் பண்ணுவாங்க. எள்ளு பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து நிறைய ரகங்கள் வந்து குழப்பங்கள்லேயே இருக்கும். என்ன ரகங்கள் பயன்படுத்தலாம், நிறையா ரகங்கள் இருக்குது, எது நல்லா பலன் கொடுக்கும், ஓரளவுக்கு வந்து எது அந்த கிளைமேட் தாங்கி வரும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மானாவாரியாக தான் வந்து எள்ளு விதைப்பாங்க. ஓரளவுக்கு வந்து மழைகள் வந்து இடையில ஒரு டைம் ரெண்டு டைம் மழை பெஞ்சுனாவே எள்ளு வந்து விளைஞ்சிரும். அந்த மாதிரி வந்து இடங்கள்ல தான் வந்து எள்ளு பெரும்பாலும் விதைப்பாங்க. ஏன்னா எள்ளு வந்து அதிகமாக வந்து நீரை விரும்பி வராது. ஓரளவுக்கு வந்து ஈரப்பதம் இருந்தாலே போதும். அந்த இதிலே வந்து எள்ளு வந்து நமக்கு வந்து மகசூல் கொடுக்கும். அந்த மாதிரி ரகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் 4. இந்த எள்ளோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 85லேருந்து 90 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவை, அதாவது வந்து இடையில தேவைப்படும் போது தண்ணி விடுற இடங்களா இருந்துச்சுன்னா ஒரு ஹெக்டருக்கு வந்து 700லேருந்து 850 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். இதோட வளர்ச்சி இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு வந்து மீடியமான வளர்ச்சி வளரக்கூடியது. அதே மாதிரி வந்து நல்லா கிளைகள் வெடித்து வரக்கூடியது. இதோட காய் வந்து எத்தனை அறைகளை கொண்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 அறைகளை கொண்டிருக்கும். இதோட எள்ளு வந்து என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும், காப்பி கலரில் இருக்கும் இதோட எள்ளு வந்து. இதில் வந்து எண்ணெய் சத்தோட அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50% வந்து இதில் வந்து எண்ணெய் சத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து திண்டிவனம் 7, tmv 7. இந்த ரகம் வந்து 2009 ரிலீஸ் ஆனது. இந்த ரகத்தோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 80லேருந்து 85 நாள் வயசு கொண்டது. இந்த எள்ளு வந்து மானாவாரியில் வந்து 850 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு மகசூல் கிடைக்கும். இரவையில் வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 920 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். 50% வந்து இதில் வந்து எண்ணெய் சத்தோட அளவு இருக்கும். இது வந்து நல்லா கிளைகள் வெடித்து வரக்கூடியது. ஒரே செடியாக நேராக போகும், அதில் நிறைய கிளைகள் வெடித்து வரும். எள்ளு வந்து ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். எள்ளு வந்து 4 அறைகளை கொண்டிருக்கும். அந்த காய் வந்து 4 அறையாக இருக்கும். அடுத்தது வந்து vri 3. VRI 3ன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் 3.
இந்த ரகம் வந்து 2017 ரிலீஸ் ஆயிருக்கு. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75லேருந்து 80 நாள் வயசு கொண்டது. இது வந்து மாசி மற்றும் மார்கழி இந்த பட்டங்களில் வந்து இந்த எள்ளு பயிர் பண்ணலாம். இரவையில் வந்து இதோட மகசூல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1025 கிலோ வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு வந்து இதோட மகசூல் இருக்கும். இதுவும் வந்து நல்லா கிளைகள் வெடிச்சு வரக்கூடியது, நிறைய காய்கள் வந்து வைக்கும். இதுவும் வந்து இதோட காய்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 4 அறைகளை கொண்டிருக்கும். அடுத்தது வந்து இதோட எள்ளு வந்து என்ன கலரில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். வெள்ளை நிறத்தில் எள்ளு நாங்கள் பயிர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து vri 3 வந்து பயன்படுத்தலாம். அதாவது வந்து விருதாச்சலம் 3 வந்து பயன்படுத்தலாம். அது வந்து அதோட எள்ளு வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க இருக்கிற ரகம் வந்து vri 4. இது 2022 ரிலீஸ் ஆனது. இதோட வயசு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 85லேருந்து 90 நாள் வயசு கொண்டது. இதோட பட்டங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாசி, சித்திரை, தை இந்த பட்டங்களில் வந்து இந்த எள்ளு பயிர் பண்ணலாம். இரவையில் வந்து இதோட மகசூல் வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 957 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். இந்த எள்ளுலையும் பார்த்தீங்கன்னா 50% மேலே எண்ணெய் சத்துக்கள் இருக்கு. இதுவும் வந்து நல்லா கிளைகள் வெடிச்சு வரக்கூடியது, நல்லா வந்து படர்ந்து வரும், செடி நல்லா பெருசாக ஹைட்டாக வரும். இதோட காய் வந்து 4 அறைகளை கொண்டிருக்கும். இதோட எள்ளு வந்து என்ன நிறத்தில் இருக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். இதில் வந்து குறிப்பிட்ட சில ரெசிஸ்டன்ட் இருக்கும். அதாவது வந்து இந்த வாடல் வரும் எள்ளில், இந்த வேர் கருகி போகிறது, வேர் வந்து அழுகி போகிறது, கருப்பாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இந்த ரூட் ராட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதில் வந்து வராது. அதே மாதிரி வந்து காய்களில் பாதிப்பு வர்றது, காய்களில் பார்த்தீங்கன்னா அழுகி போன மாதிரி வர்றது, சாம்பல் படிஞ்ச மாதிரி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இதில் பெரிய அளவில் வராது அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது வந்து விருதாச்சலம் 5. இது வந்து 2023 ரிலீஸ் ஆனது. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75லேருந்து 80 நாள் வயசு கொண்டது. இதோட பட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசி மார்கழி பட்டத்தில் வந்து இது வந்து பயிர் பண்ண ஏற்றது. இரவையில் வந்து இதோட மகசூல் வந்து ஒரு ஹெக்டருக்கு வந்து 795 கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கும். இதோட விதை என்ன நிறத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட நிறம் வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். வெள்ளை நிறத்தில் வந்து எள்ளு விதைக்கணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் வந்து விருதாச்சலம் 5 பயிர் பண்ணலாம். இதில் வந்து பூச்சிகளோட தாக்கங்கள் வந்து பெரிய அளவில் வராதுன்னு இருக்காங்க. சார உறிஞ்சுற பூச்சிகளோட தாக்கங்கள், அதே மாதிரி வந்து ரூட் ராட் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நோய்களும் வராது அப்படின்னு இருக்காங்க. நோய்கள் பூச்சிகளோட பாதிப்பு வந்து பெரிய அளவில் இதில் பாதிக்காது அப்படின்னு இருக்காங்க. அடுத்தது வந்து நம்ம கடைசியாக பார்க்க இருக்கிற ரகம் வந்து எட்டு பட்டை எள்ளு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து dhurka அப்படின்னு சொல்லியிருப்போம். நிறையா விவசாயிகள் வந்து இந்த ரகங்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க, வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. போன டைம் பயன்படுத்தின விவசாயிகளே நிறைய பேர் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதோட வயசு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75லேருந்து 80 நாள் வயசு கொண்டது. இதோட மகசூல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக கிடைக்கிற எள்ளை விட இதோட மகசூல் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து இதோட எடை வந்து அதிகமாக இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக விதைக்கிற எள்ளு வந்து 50% வந்து எண்ணெய் சத்து இருக்குன்னா இது மேக்சிமம் வந்து ஒரு 68லேருந்து 75% வந்து எண்ணெய் சத்து வந்து இதில் அதிகமாக இருக்கும்.
இது வந்து இரவையிலையும் பயிர் பண்ணலாம், மானாவாரியிலையும் பயிர் பண்ணலாம். ரெண்டு இடங்கள்லையும் வந்து இது வந்து பயிர் பண்ணலாம். அடுத்தது வந்து இதோட எள்ளு வந்து என்ன நிறத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். அந்த காய் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து எள்ளை வந்து பிச்சைங்கன்னா வந்து 4 அடுக்கு தான் இருக்கும். ஆனால் வந்து இதை பிச்சைங்கன்னா வந்து 8 அடுக்கு இருக்கும். 8 அடுக்குலையுமே உள்ள வந்து எள்ளு வந்து ஒரு இடத்துல இருந்து இல்லாமல் இருக்கா, எல்லா இடத்துலையுமே வந்து எள்ளு வந்து வரிசையாக இருக்கும். காய் நல்லா நெருக்க பிடிச்சிருக்கும். செடியும் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக வந்து செடி நல்லா பறந்தாப்புல தான் வருது. இந்த ஓரளவுக்கு வந்து நோய் தாக்கங்கள், பூச்சி தாக்கங்கள்லாம் வந்து பெரிய அளவில் வரல. ஓரளவுக்கு வந்து அந்த பனி இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், இந்த கிளைமேட்லாம் வந்து ஓரளவுக்கு தாங்கி வருது. இது வந்து முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரகம் இல்லை எந்த ரகம் எள்ளு பயிர் பண்ணாலும் வயலில் வந்து தண்ணி நிற்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. நிறையா விவசாயிகள் பண்ணுற தப்பே அதுதான். தண்ணி வந்து வயலில் நிப்பாட்டி, அதாவது மழை பெஞ்சு இந்த மாதிரி இதில் வடிகால் வசதி இல்லாமல் அந்த மாதிரி நிப்பாட்டி போகும்போது எல்லாம் அப்படியே வந்து பொசுங்கி போயிடும், அப்படியே உட்காந்து போயிடும், நமக்கு வந்து மகசூல் கிடைக்காது. இது ரொம்ப முக்கியமானது. இதை கண்டிப்பாக வந்து எல்லா விவசாயிகளுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எள் வந்து முடிஞ்சளவு வந்து ட்ரை லேண்ட், அதாவது வந்து மானாவாரியாக பயிர் பண்ணுறதுக்கு வந்து எள்ளு ஏற்றது. அது வந்து குறிப்பிட்ட சில நேரங்களில் வந்து தண்ணி தேவைப்படும். ரொம்பவும் வறட்சி தாங்காது. அந்த குறிப்பிட்ட சில இடங்களில் வந்து அதாவது வந்து வளர்ச்சி பருவம், பூக்கும் பருவம், காய்க்கும் பருவம், இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல ஒரு 2 தண்ணி 3 தண்ணி அந்த மாதிரி இருந்துச்சுனாவே போதும், எள்ளு வந்து நல்ல மகசூல் எடுக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு குறிப்பிட்ட சில எள் ரகங்கள் வந்து இருக்குது. அதாவது வந்து திண்டிவனம் 4, திண்டிவனம் 7, அதாவது வந்து எட்டுப்பட்டை எள்ளு நம்ம சொல்லுவோம், dhurka, இந்த ரகங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்கா வேணும் அப்படிங்கிற விவசாயிகள் வந்து டிஸ்பிளேல தெரியுது அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ரகங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாழ்க தமிழ்.